அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா தேசிய சின்னங்கள், ஸோ நேஷ்னல் சிம்பிள்ஸ், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆறாவது புது புக்கு புதிய பாட திட்டத்தில் உள்ள புத்தகத்தில் இருக்குது, ஓகேங்களா? பாலிட்டி. ஸோ இதில் ஸோ நம்ம மயிலுங்கிறதுனால கடையல் வள்ளல்கள் ஒருவான பேஹன், ஸோ அவரை பற்றி போட்டிருக்காங்க. ஸோ மயில்களுக்கான சரணாலயம் எங்கே இருக்குது? புதுக்கோட்டையில் உள்ள விராலிமலை, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்தியாவில் பாயும் மிக நீளமான நதி, இந்தியாவில் பாய்வதில், ஓகேங்களா, எது அதிக கிலோமீட்டர் இந்தியாவில் பாயுது அப்படின்னா இந்தியாவில் உருவாகிற நதிகள் சிந்துவும் பெரிய நதி தான், கங்கையும் பெரிய நதி, சாரி பிரம்மபுத்திராவும் பெரிய நதி தான். ஆனால் அது வந்து இந்தியாவில் பாயும் கிலோமீட்டர் வந்து கம்மி. அதனால தான் வந்து இந்தியாவில் மிக நீளமாக பாயும் நதியான கங்கை நதி, ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம நேஷ்னல் ரிவராக கன்சிடர் பண்ணுறோம். ஸோ அதை எத்தனை கிலோமீட்டர்? இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நீளம் பாய்கிறது, ஓகேங்களா? எல்லாம் ஜஸ்ட் ஒன்ஸ் பாருங்கள். So king cobra, so king cobra வந்து நம்மளோட ஊர்வன ஊர்வனத்தில் நம்மளோட நேஷ்னல் சிம்பிளில் ஊர்வன கேட்டகரியில் வர்றது, ஓகேங்களா? ஸோ கூ உலகிலே கூடு கட்டி முட்டை வைத்து இனப்பெருக்கம் செய்யும் பாம்பு வகை. அது மட்டும் இல்லாமல் அதிக பாய்சன் பாய்சனஸ் நஞ்சு நிறைந்த பாம்பு வகைகளில் இதுதான் ஃபஸ்ட், ஓகேங்களா? ஸோ இந்த இயர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் ஆலமரம், தாமரை அண்டு மாம்பழம். ஸோ இதெல்லாம் வந்து என்னது? நேச்சுரல் ஐட்டம்ஸ், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எந்த இயர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, தாமரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, மாம்பழம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் மாம்பழத்துக்கு ஒரு இம்பார்ட்டண்ட். ஸோ என்ன மாம்பழம்? ஸோ என்ன முகலாயர் காலத்தில் அந்த ராஜாக்களுக்கு வழங்கப்பட்ட மாம்பழத்தின் பெயர் இமாம் பசந்த், ஓகேங்களா? இமாம் பசந்த். ஸோ அந்த மாம்பழம் தான் வந்து national fruit of India. So அதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது மயில். மயிலுக்கும் புலிக்கு என்ன லிங்க் வைக்கலாம் அப்படின்னா மயில் வந்து அறுபத்தி மூணு, புலி வந்து எழுபத்தி மூணு, ஓகேங்களா? ஸோ மயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அடாப்ட் பண்ணாங்க, புலி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அடாப்ட் பண்ணாங்க. ஸோ நம்ம ஜியோகிராஃபியில் ஆல்ரெடி பார்த்தோம், புலிகள் ப்ராஜெக்ட் டைகர், புலிகள் பாதுகாப்பு சட்டம் திட்டம், ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஸோ அதை இன்ஸ்பயராக வச்சு புலிகளை புலியை வந்து நம்ம வந்து நேஷ்னல் அனிமல் அனிமலாக நம்ம வந்து ஏற்றுக்கிட்டோம், ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு முன்பு என்னவாக இருந்தது, என்ன இருந்தது அப்படின்னா தேசிய விலங்காக இருந்தது.
சிங்கம். ஓகேங்களா? ஓகே. ஸோ அதுக்கு அடுத்து கங்கை ஆறு. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அது எப்போ அடாப்ட் பண்ணது? ரெண்டாயிரத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து same colour. So dolphin and elephant. So ஒரே மாதிரி நிறத்தில் இருக்கும் தோராயமாக. ஓகேங்களா? ஸோ அதனால் இது ரெண்டும் ரெண்டாயிரத்தி பத்து. ஸோ அப்படி ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸி. ஓகேங்களா? அந்த ஆற்று வாங்கில் ஆற்று வாங்கிலே கங்காட்டிக் டால்ஃபின். ஓகேங்களா? கங்கை நதியில் வாழும் டால்ஃபின் தான் வந்து என்னது நம்மளோட நீர்வாழ் விலங்காக வந்து ஏற்றுக்கொள்ளிட்டுருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தில். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து யானை ரெண்டாயிரத்தி பத்து. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து நம்மளோட நுண்ணுயிரி. ஸோ லாக்டோபாசில்லஸ் டெல்புர்கி அப்படின்னு ஃபுல் நேம். ஸோ அது வந்து பாலை தயிராக மாற்றும் பாக்டீரியா. ஸோ அது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து ராஜநாகம். ஸோ அதுக்கடுத்து நாம் பார்க்க போகிறது தமிழகத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ மாநில விலங்கு வரையாடு, மாநில பறவை மர மகரந்த மரகதப்புறா அண்டு மாநில மலர் செங்காந்தல் மலர், மாநில மரம் பனை மரம். ஸோ அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் வந்து என்ன பண்ணாங்க, மறவன் அப்படிங்கிற பட்டாம்பூச்சி. ஓகேங்களா? பூச்சி இனத்தில் பட்டாம்பூச்சி மறவன் அப்படிங்கிற பூச்சி இனத்தை வந்து தமிழக அரசு தன்னோட மாநில பூச்சியாக அங்கீகரித்தது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்தது தேசிய கொடி. ஸோ நம்மளுக்கு ட்ரை கலர், மூணு கலர் இருக்குன்னு தெரியும். ஸோ அதோட சைஸ் எப்படி இருக்க வேண்டும்னா த்ரீ is to two. ஓகேங்களா? ஸோ எந்த சைஸில் இருந்தாலும் அதோட ரேஷியோ வந்து மூணு is to ரெண்டு அப்படின்னு தான் இருக்கும். ஸோ ஓகேங்களா? இதை வடிவமைத்தவர் யார்? ஆந்திராவை சேர்ந்த பிங்கலி வெங்கையா. ஓகேங்களா? முதன் முதலில் எங்கு நெய்யப்பட்டது தேசிய கொடி அப்படின்னா குடியாத்தம் வேலூர். ஓகேங்களா? குடியாத்தம் வேலூரில் நெய்யப்பட்டது. ஸோ இதை வந்து மு முதன் முதலில் இந்தியா சுதந்திர தினம் அடைந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைஞ்சில் ஜவஹர்லால் நேரு எங்கே செங்கோட்டையில் ஏற்றினார். ஸோ இது தற்போது எங்கு வைக்கப்பட்டுள்ளதுன்னா சென்னையில் உள்ள சென்ட் ஜார்ஜ் கோட்டை. ஸோ நம்மளோட சட்டமன்றம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அங்கே அந்த கோட்டையில் உள்ள அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ஸோ நடுவில் என்ன இருக்கும்? இருபத்தி நான்கு ஆரங்கள் கொண்ட அசோக சக்கரம். ஓகேங்களா? ஸோ கொடியை பற்றி வந்தனால கொடிகாத்த குமரன். ஸோ கொடிகாத்த குமரன் ஈரோடு சென்னிமலையில் பிறந்தவர். ஸோ சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட போது தலையில் அடிபட்டு கொடியை பிடித்து கொண்டே இருந்தவர். ஓகேங்களா? ஸோ அதனால தான் கொடிகாத்த குமரன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவர் எந்த போராட்டத்தின் போது இறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுன்னு என்னது? உப்பு சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஆரம்பித்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நடக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது தான் காந்தியடிகளை கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஈடுபட்ட போது தான் இவர் வந்து தாக்கப்பட்டு இருக்கிறார்.
ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது நேஷ்னல் எம்பலம், அதாவது இலச்சி இலச்சினை. ஓகேங்களா? ஸோ அது வந்து சார்நாத் சார்நாத் அசோக பில்லர். ஸோ சார்நாத் இல்லை அசோகர் எதுக்கு பில்லர் வச்சார் அப்படின்னா, புத்தர் வந்து அங்கே தான் வந்து அவரோட த ஃபஸ்ட்டு உரையை வந்து நிகழ்த்தியிருப்பார். ஸோ அவர் வந்து ஞானம் பெற்றோட ஞானம் பெற்றதுக்கப்புறம் சார்நாத்தில் உள்ள மான் பூங்காவில். ஓகேங்களா? ஸோ அதனால் அங்கே அசோகர் வந்து பில்லர் வச்சார், அதாவது நான்முக சிங்கம் கொண்ட பில்லர். ஸோ அதை எடு அங்கேருந்து எடுக்கப்பட்டது தான் நேஷ்னல் எம்பலம். ஓகேங்களா? அது எப்போ அடாப்ட் பண்ணாங்கன்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ அதுக்கு கீழே என்ன வரிகள் இப்போ பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சத்தியமேவ ஜெயதே. ஸோ அது இந்த வா இந்த வரிகள் எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னா முண்டக உபநிடங்கள் உபநிடதங்கள். ஓகேங்களா? முண்டக உபனிஷத் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். முண்டக உபநிடதங்கள் சத்தியமேவ ஜெயதே அது எடுக்கப்பட்டது. ஸோ அதோட தமிழாக்கம் வாய்மையே வெல்லும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லை, நான்கு சிங்கங்கள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அதற்கு கீழே வந்து நான்கு திசையை நோக்கியவாறு நான்கு விலங்குகள் இருக்குது. ஸோ யானை வந்து ஈஸ்ட். ஓகேங்களா? எலிஃபெண்ட் ஈஸ்ட். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்து மேற்கில் வந்து குதிரை, தெற்கில் வந்து காளை. ஸோ சவுத்தில் நம்ம தெரியும் காளை ரொம்ப ஃபேமஸ். ஸோ ஜல்லிக்கட்டு. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்டு நார்த்தில் வந்து சிங்கம். ஓகேங்களா? ஸோ நடுவில் வந்து தர்ம சக்கரம் இருக்கும். ஸோ அசோக தூண் தூண் தற்போது எங்கே இருக்குன்னா சார்நாத் அருங்காட்சியகத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து national song, national Geet, national anthem. So ரெண்டு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நேஷ்னல் ஆந்தம் கீதம். ஓகேங்களா? ஸோ இது யார் எழுதினார்னா ரவீந்திரநாத் தாக்கூர். வங்க மொழியில் எழுதப்பட்ட இந்தி மொழியாக்க பாடல். ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வங்க மொழியில் எழுதப்பட்ட இந்தி மொழியாக்க பாடல். ஸோ அது ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ ஸோ ஜனவரி இருபத்தி நாலு. ஸோ அதுக்கு யார் மியூசிக் கம்போசர்னால் இவரே தான். ஓகேங்களா? ரவீந்திரநாத் தாகூரே தான் நேஷ்னல் ஆந்தமுக்கு மியூசிக் கம்போசரும். ஓகேங்களா? ஸோ இது முதன் முதலில் எப்பொழுது பாடப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று கொல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. ஓகேங்களா? ஸோ டேட்டாவில் இம்பார்ட்டன்ட் இல்லை. So December twenty seven. Okay, அது மேக்ஸிமம். ஸோ இது வந்து எவ்வளோ நேரம் பாடப்பட வேண்டும்? ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள். ஓகேங்களா? ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து national song national song Vande Mataram. So யார் எழுதுனா பக்கிம் சந்திர பக்கிம் சந்திர சட்டர்ஜி. ஓகேங்களா? ஸோ பக்கிம் சந்திர சட்டர்ஜி. ஸோ அது எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா ஆனந்த மடம். ஸோ அப்படிங்கிற அவரோட நாவலில் இருந்து எடுக்கப்பட்டது. ஸோ அவரோட நாவலிலிருந்தும் முதல் பத்தி. ஓகேங்களா? ஸோ முதல் பத்தியில் எடுக்கப்பட்டது தான் வந்து என்னது நம்மளோட நேஷ்னல் சாங். ஓகேங்களா? ஸோ முதல் பத்தி. ஓகேங்களா? ஸோ இதுக்கு மியூசிக் கம்போசர் யார் அப்படின்னா Hemnath Mukherjee and Jadunath Bhattacharya. So Hemnath Mukherjee and Jadunath Bhattacharya. So இங்கே கொடுக்கல, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ சேம் ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய கீதத்துக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறோமோ அதே அளவு மரியாதை எதுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்களா? ஓகே. ஸோ அதுக்கடுத்து நாம் பார்க்க போகிறது நம்மளோட உறுதிமொழி. ஓகேங்களா? ஸோ உறுதிமொழி இந்தியா எனது தாய்நாடு ஸோ அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். நம்மளோட உறுதிமொழி எழுதுனது யார்? பிரதமாரி வெங்கட சுப்பாராவ். ஸோ இவர் வந்து தெலுங்கில் எழுதப்பட்டது. ஸோ ஸ்கிரிப்ட் என்ன லாங்குவேஜில்? தெலுங்கில். ஓகேங்களா? பிரதிமரி வெங்கட சுப்பாராவ். இது வந்து எழுது உறுதிமொழி. ஓகேங்களா? பிங்கலி வெங்கையா அது வந்து தேசிய கொடி வடிவமைத்தவர். ஸோ ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஓகே. ஸோ அதுக்கடுத்து தேசிய நுண்ணுயிரி. ஸோ லாக்டோபசில்லஸ் டெல்புர்கி. ஸோ டெல்புர்கி. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நம்மளுக்கு தெரியும் பாலை தயிராக மாற்றும் பாக்டீரியா. ஸோ அதுக்கடுத்து நம்மளோட கரன்சி நாணயம். ஸோ செர்சா சூர். ஸோ சூர் வம்சத்தை உருவாக்கிய செர்சா சூர். ஓகேங்களா? ஸோ மொகலாயர் வருவாங்க, பாபர், ஹுமாயூன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து வரவர் தான் வந்து செர்சா சூர். ஹுமாயூனை தோக்கடிச்சிட்டு அதுக்கடுத்து செர்சா சூர் வருவார். இவர் தான் முதன் முதலில் என்ன பண்ணுவார்? நாணயங்களை வெளியிடுவார். ஓகேங்களா? ஸோ அதில் வெள்ளி நாணயத்திற்கு பேர் வந்து ருப்பியா. ஓகேங்களா? ஸோ நான் இவர் பேர் தான் வந்து செர்சா சூர் தான் நவீன இந்தியாவின் நாணயவியலின் தந்தை, நாணயவியலின் தந்தை. ஓகேங்களா? ஸோ கரன்சியோட கரன்சி கொண்டு வந்து இவர் தான். ஓகே, நாணயம். ஸோ ஷெர்சா ஷூர். ஓகேங்களா? ஸோ அதுக்கு சிம்பிள் சிம்பிள் ஸோ அந்த சிம்பிள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த சிம்பிளை வந்து யார் வடிவமைத்தார்னா நம்மளோட கள்ளக்குறிச்சியை சேர்ந்த உதயகுமார். ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பத்தில். ஓகே. ஸோ அது காம்படிஷன் வச்சாங்க. ஸோ அவர் வந்து ஸோ அந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஸோ அவரோட சிம்பிள் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து நம்மளோட நாட்காட்டி. ஸோ நாட்காட்டி சக ஆண்டு. ஸோ சக ஆண்டு இந்த இயர் எப்போ ஆரம்பித்தாங்கன்னா கிபி எழுபத்தி எட்டு. ஓகேங்களா? யாருன்னா கனிஷ்கர். ஓகேங்களா? ஸோ கனிஷ்கர் கிபி எழுபத்தி எட்டுலேருந்து இம்முறை தொடங்கியது. ஓகேங்களா? ஸோ மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சம இரவு சம பகல். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நம்மளுக்கு ஆறு மாதம் கழித்து செப்டம்பர் மாதம் வரும். ஓகேங்களா? September I think twenty three. So அதே டைமில். ஓகேங்களா? ஸோ அதே அதே டைமில் என்ன இருக்கும்? சம பகல் சம இரவு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்து நார்மல் இயர்ஸ்னால் உங்களுக்கு வந்து மார்ச் டுவெண்ட்டி டூவில் வரும். லீஃப் இயர் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் பிப்ரவரியில் வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸுங்கிறது டுவெண்ட்டி நைன் டேஸாக ஆகும். ஸோ அதனால் அப்போ வந்து மார்ச் இருபத்தொன்னா இருபத்தொன்னில் வரும். ஓகேங்களா? ஸோ இது இதை பற்றி என்கொயரி பண்ணுறதுக்கு சீரமைக்கிறதுக்கு அவர் வந்து கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டி பேர் மேக்னா மேக்நாத் சாஹா. ஓகேங்களா? சாஹா ஆண்டுக்கு சஹா ஆண்டுக்கு கமிட்டி பேர் வந்து சாஹா. ஓகேங்களா? ஸோ அப்படி தான் லிங்க் வச்சு படிக்கணும்.
ஸோ இது எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா மார்ச் இருபத்தி ரெண்டு. ஸோ அந்த இருபத்தி ரெண்டு தான் அங்கே மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் அடைந்து பத்து ஆண்டுகள் பிறகு. ஓகேங்களா? ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகே, மேக்நாத் சாஹா. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து நம்மளோட சுதந்திர தினம். ஸோ சுதந்திர தினம் நம்மளுக்கு தெரியும், ஆகஸ்ட் பதினஞ்சு. ஓகேங்களா? ஸோ அதில் விடுதலை நாள் அன்னைக்கு பாடப்பட்ட ஆல் இண்டியா ரேடியோவில் பாடப்பட்ட பாடல் என்ன பாடல்? ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. ஓகேங்களா? இது வந்து யாருது? நம்ம பாரதியார். அதை பாடியவர் யார்? ஆல் இண்டியா ரேடியோவில் பாடிய பெருமை நம்மளோட டி கே பட்டம்மாள். ஓகேங்களா? கர்நாடக சங்கீத மேதையான டி கே பட்டம்மாள். ஸோ அதுக்கடுத்து ரிபப்ளிக், குடியரசு. ஸோ குடியரசு ஜான்வரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியல் சாசன சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். ஓகேங்களா? ஸோ அதான் வந்து என்னது? ரிபப்ளிக். ஸோ அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் பாலிட்டியில் பின்னாடி. ஸோ அது என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூரில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் பூர்ண ஸ்வராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறு வந்து முழு சுதந்திர நாளாக கொண்டாடணும் அப்படிங்கிற அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. ஸோ அதை நினைவு கூறும் வகையில் தான் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு ஸோ அந்த டேட் வந்து கொண்டு வரப்பட்டது நம்மளோட குடியரசு நாளாக. ஓகேங்களா? ஸோ அதில் தான் வந்து என்ன ஆகுது, இந்தியாவோட முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ குடியரசு தினம் நம்மளுக்கு தெரியும். ஸோ மூன்று நாட்களுக்கு பிறகு நடக்கிறது தான் வந்து ரீட்ரீட் ரீட்ரீட் செர்மனி அல்லது பாசறை திரும்புதல். ஓகேங்களா? ஸோ அன்றைக்கி ஈவினிங் குடியரசுத் தலைவர் மாளிகை வந்து ஆறு மணிக்கு மின் விளக்குகள் அலங்கரிக்கப்படும். ஸோ அதை நீங்கள் எவ்ரி இயர் நடக்கும். ஸோ ஈவினிங் ஸோ இசை நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சு இராணுவ முப்படைகளின் இசை நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சிட்டு ஸோ அதுக்கு அடுத்தது வந்து கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் வந்து லைட் லைட்டிங்கில் மின்னும். இது நம்ம குடியரசுத் தலைவர் ராஷ்டிரபதி பவன். ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் ராஷ்டிரபதி பவன், ராஷ்டிரபதி குடியரசுத் தலைவருக்கு மூணு இருக்குது, மூணு பில்டிங் முக்கியமானது ஆஃபீஸ். ஸோ ராஷ்டிரபதி பவன் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ டெல்லியில் இருக்கிறது. ஸோ அதுக்கு அடுத்தது ராஷ்டிரபதி நிலையம் வந்து நம்ம ஹைதராபாத்தில் இருக்கோம். அதுக்கடுத்து அங்கே சிம்லாவில் வந்து நம்மளோட ரீட்ரீட் பில்டிங். ஓகேங்களா? ஸோ வடக்கையும் தெற்கையும் இணைப்பதற்காக ஸோ அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி டென்த்து புக்கில் பாலிட்டியில் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து மிக முக்கியமான நாள் நம்மளோட தேசத்தந்தை மகாத்மா காந்தி பிறந்த நாள். ஓகேங்களா? அக்டோபர் ரெண்டு. ஓகேங்களா? ஸோ அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் வந்து அவர் பிறந்தார். ஓகேங்களா? எங்கே? குஜராத்தில் போர்பந்தரில். ஸோ அவரோட நூற்றி ஐம்பதாம் ஆண்டு விழா தான் நம்ம லாஸ்ட் இயர். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது அக்டோபர் ரெண்டு. ஓகேங்களா? ஸோ அது வந்து நூற்றி ஐம்பது தினமாக நம்ம கொண்டாடணும்.
ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சர்வதேச அகிம்சை நாளாக ரெண்டாயிரத்தி ஏழில் அங்கீகரிக்கப்பட்டது யார்? நம்ம தேச தந்தை காந்தி அவர்களோட பிறந்த நாள் வந்து அகிம்சை நாளாக ஐநா வந்து கொண்டாடுகிறது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ரிபப்ளிக் ஆனது வந்து எப்போது? ஜனவரி இருபத்தி ஆறு. ஓகேங்களா? National national flag. So national flag adopt பண்ணது எப்போனா July July twenty two nineteen forty seven. So அங்கே இல்லை, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கொடி, தேசிய கொடி July twenty two nineteen forty seven. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து நம்ம இது ஜனவரி இருபத்தி ஐந்து. ஸோ நம்ம குடியரசு தினம் தெரியும், ஜனவரி இருபத்தி ஆறுன்னு. ஜனவரி இருபத்தைந்து வந்து என்ன பண்ணுறாங்க, நம்மளோட எலெக்ஷன் கமிஷன் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அமைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அது இம்பார்ட்டண்ட், அது நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து மூன்று நாட்கள் கழித்து, சாரி இரண்டு நாட்கள் கழித்து, ஜனவரி இருபத்தி ஆறு, இரண்டு நாட்கள் கழித்து ஜனவரி இருபத்தி எட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, supreme supreme court of India establish செய்யப்படுகிறது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு தெரியும், கூட்டாட்சி மூலிமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சட்டம் மூலிமா கூட்டாட்சி நீதிமன்றமாக இருந்தது. அதுக்கடுத்து என்னது, சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா அப்படின்ட்டு எஸ்டாப்ளிஷ் ஆகுது. எப்போது? Twenty eight January nineteen fifty. ஓகேங்களா? ஓகே, ஸோ I think அவ்வளோதான். ஓகே, நன்றி.